தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட திமுக விவசாய தொழிலாளர் அணி சார்பில் தமிழ்நாடு முதல்வர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா இந்த நிகழ்ச்சியில் விவசாய தொழிலாளர் அணி தலைவர் பிரதாபன் தலைமையில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து வெண்ணெய் மலையில் உள்ள அன்பு கரங்கள் ஆதரவற்றோர் இல்லத்தில் இன்று மாவட்ட திமுக விவசாய தொழிலாளர் அணி சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலும் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் பழனிசாமி, துணை அமைப்பாளர் தென்னிலை பாலு, தங்க ஆறுமுகம், TNPL Subramani, Paramasivam, Sivakumar, Ramasamy உள்ளிட்ட திமுக பல்வேறு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.